என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உன் விதியை மாற்ற இங்கு துணிந்து விட்டேன். யாருக்கும் வராத தைரியம் இந்த கருப்பனுக்கு வந்து விட்டது. ஏனென்றால் என்னை நம்பி முழுமையாக உன் பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். உன் கண்ணீர் கடலில் தத்தளித்து கொண்டு இருக்கும் போது இனியும் அதை பார்த்து நான் இங்கு அனுமதித்து விடுவேனா என என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்பதை நான் இங்கு தீர்மானித்து விட்டேன். எதற்காக என் பிள்ளையை நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் மனம் விரும்பும் ஒரு ஆணின் முடிவுக்காக காத்திருக்கின்றாய். அந்த முடிவு உன் வாழ்க்கையை புரட்டி போடத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்த நிகழ்வை நடத்தி தரத்தான் போகிறது. அந்த முடிவு எந்த அளவுக்கு சீக்கிரமாக என்னில் வந்து சேருகிறதோ அப்போதுதான் என் வாழ்க்கையை சரியாக இங்கு செயல்படுத்த முடியும். அப்போதுதான் என் வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி இங்கு நகர்த்தி கொள்ள முடியும் என்றுதானே நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நான் தராமல் இருப்பேனா? உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் இந்த கருப்பண்ணசாமி பொறுப்பேற்று கொண்டு இருக்கும் போது, இந்த பதினெட்டாம் படி கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும் போது உன்னை சுற்றி நடக்கின்ற மாய வலையிலும் செய்வினைகளையும் பற்றி நீ அழுது கொண்டு இருக்காதே. அத்தனை விஷயத்திலும் உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காகத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ உயிராக நேசித்து உனக்கான வெற்றியை தருவது இந்த கருப்பனாக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். அழுது கொண்டே இருக்க வேண்டாம். ஐயோ, எனக்கானவர் போய்விட்டாரே, எனக்கானவர் சென்று விட்டாரே என்று நீ யோசித்து யோசித்து இங்கு மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய். உன் வருத்தங்களும் காயங்களும் காணாமல் தான் போகப் போகிறது. எந்த உறவு உனக்கான முடிவை தர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த உறவை உனக்கானதாக்க தருவதற்கு நானே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்காதே. உன்னை போன்ற தூய மனம் கொண்ட உறவை பிரிந்து விட்டோமே, புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டோமே என்று இப்பொழுது அவர் வருந்தி கொண்டு இருக்கின்றார். அந்த கட்டத்தில்தான் இப்பொழுது உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக மாற்றி தந்து உனக்கான ஏற்றத்தை தருவதற்காக இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக என் தங்கமே இங்கு அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கின்றாய். மனதில் ஏற்றம் இருந்தால்தான் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையோடு காத்திரு என் பிள்ளையே. உன் வாழ்க்கையின் நலனை உனக்கான மகிழ்ச்சியினை தருவதற்கு நான் வந்து இருக்கும்போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
உன்னுடைய சந்தோஷத்தை நான் தருவதற்காக வந்திருக்கும் போது உனக்கு சாதகமான முடிவை தருவதற்காகத்தான் இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். மாற்றம் என்பது உனதாகத்தான் இருக்கப் போகிறது. மனதிலே என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் சில சமயம் வீணாக குழம்பி தவிக்காதே. திக்கற்று திசையற்று என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று காட்டிலே கண்ணை கெட்டி விட்டது போல் நீ அழுது தவித்து கொண்டு இருக்காதே. உன் தவிப்புகள் அத்தனைக்கும் விடை கொடுக்கும் தருணமாகத்தான் இந்த தாய் வராகி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை இப்படியே இங்கு வர செய்ய வேண்டுமா, அல்லது உனக்கு நான் மகிழ்ச்சியை கொடுத்ததனால் நீ சந்தோஷப்பட்டிருக்கின்றாய் என்று அத்தோடு வரச் செய்ய வேண்டுமா என்று நானும் சிறிது குழம்பினேன். இனி எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைத்து உனக்கு சந்தோஷத்தை தரும் செய்தியை மட்டும் தருவதற்காகத்தான் இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வருகின்ற தருணங்கள் எல்லாம் உனதாக இருந்து கொண்டு இருக்கும்போது எடுக்கின்ற தருணத்தில் எடுக்கின்ற முடிவில் நான் உன் வாழ்க்கையை சரியாகத்தான் இங்கு செய்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை என்னாகி விட்டதோ ஏதாகி விட்டதோ என்று நீ நினைக்க வேண்டாம். நீ கேட்ட மாற்றம் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. நான் உன்னுடன் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம் என் தங்கமே. இனி உனக்கு ஒவ்வொரு நொடியும் வெற்றி காத்து கொண்டு இருக்கின்றது. உன் கஷ்டத்தை என் காலடியில் போட்டு நசுக்கப் போகிறேன். இனி நீ நிம்மதியாக இரு. நீ ஒன்றை பெற வேண்டும் என்று இங்கு நினைத்து விட்டால் அது கிடைக்கும் வரை போராடு, இறுதி வரை போராடு. அதில் ஏற்படும் விளைவுகளை பற்றியும் ஏற்றத்தாழ்வுகளை பற்றியும் தோல்விகளை பற்றியும் மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. நான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் தோல்விகளை எல்லாம் தூக்கி தவிடு பொடியாக்கிவிட்டு உனக்கு நிதர்சனமான உண்மையை காப்பாற்றத்தான் வந்திருக்கின்றேன். நீ நமக்கு யாருமே இல்லை என்று யோசிக்கவே வேண்டாம். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரும் காலமும் நேரமும் இங்கு வந்து கொண்டுதான் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ எப்பொழுதும் என்னை சிந்திக்கவும் சிரிக்கவும் வைத்து கொண்டு இருக்கின்றாய். ஏனென்றால் அந்த அளவுக்கு உன் மனதில் வலிகள் இருந்தாலும் இந்த அப்பனிடம் மட்டுமே வந்து உனக்கான கவலை சொல்லி கொண்டிருக்கின்றாய். உனக்கான மகிழ்ச்சியும் இங்கு சொல்லி கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி நான் சிந்திக்காமல் இருப்பேனா? அனுதினமும் உன் நினைவுகளோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ பூஜை செய்யும் போதெல்லாம் நானும் இங்கு அழுது கொண்டு தான் இருக்கின்றேன். ஐயோ, எனக்கான விஷயத்தில் என்ன செய்வதென்று கேட்டு நீ என் மடியில் சாய்ந்தே கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கான கவனத்தை இங்கு யார் யாரோ திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றார்களோ என்று வருந்தவே வேண்டாம். உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு கலங்கவே வேண்டாம். நீ வெற்றி வாகை சூடும் தருணத்தை தான் உனக்காகவே நான் தர வந்திருக்கின்றேன். மனதில் நீ என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ உனக்கான காரியத்தை நான் செயல்படுத்த முற்படுத்தி கொண்டு இருக்கும்போது என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் கனவுகள் எல்லாம் இனி நல்லதாகத்தான் வந்து சேரப்போகிறது. நினைத்தது நினைத்தபடி நான் உன் காரியத்தை செயல்படுத்த இங்கு துணிந்தே விட்டேன். மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கின்றாய். உனக்கான காரியத்தில் யாருமில்லை என்று யோசிப்பதை விட உன் வாழ்க்கையின் நினைவுகளை நான் தர காத்திருக்கும் போது நீ எதற்காகவும் இங்கு அழுது கொண்டிருக்க வேண்டாம். நடப்பதும் நடக்கப் போவதையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் எட்டியிருக்கும் போது தடைகள் நூறு வந்தாலும் அதை சுக்கு நூறாக உடைத்தெறிந்துவிட்டு நீ விரும்பிய முடிவைத்தான் பெறப்போகிறாய். உன் மனதை புரிந்து கொண்டு அவர் உன்னை வந்து சேரத்தான் போகிறார் என்று நம்பிக்கை கொள். உன் வாழ்க்கையில் உன்னை ஒவ்வொரு நாளும் நான் செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். இங்கு தேவையற்றதை எடுத்துக்கொண்டு தேவையான சில விஷயங்களை உன்னில் புகுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் தான் சொல்கிறேன், யாரும் இல்லை என்ற விஷயத்தை எல்லாம் விட்டுவிட்டு என் கருப்பன் என்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது, எனக்காகவே இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காகவும் அழவேண்டிய அவசியம் இல்லை என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எந்த மாற்றத்தை நீ எதிர்பார்த்து இங்கு காத்து கொண்டு இருந்தாயோ அந்த மாற்றம் உனதாகத்தான் வந்து சேரப்போகிறது. அதனால தான் உன் எண்ணத்தில் எப்பொழுதும் நீ உன்னுடைய விஷயத்தில் நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டு இரு என்று சொல்கின்றேன். நம் மனதிற்கு அவ்வளவு பெரிய சக்தி இருந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, யாரும் இல்லை என்று யோசிக்காதே. உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரப்போகும் காலநிலையை உருவாக்கித்தான் நான் வந்திருக்கின்றேன். நீ எப்பொழுதும் என்னுடைய சிந்தனை வரிகளை மட்டுமே ஞாபகப்படுத்திக்கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் இவர்களை ஏன் ஒதுக்கினோம் என்று வருந்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதற்கான வேலையை செய்ய நான் ஆரம்பித்து விட்டேன். அந்த அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகிறேன். கவலை கொள்ளாமல் தைரியமாக இரு. உன் அப்பா நான் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி கொள்ளத்தானே வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சியாக இருப்பதற்குத்தானே வேலை செய்கின்றேன். என் தங்கமே, உன் எதிரிகளை பார்த்து வியக்கும்படி உன்னை யாரெல்லாம் தரம் தாழ்த்தி மட்டம் தட்டினார்களோ அவர்களை பார்த்து வியக்கும்படி இனி உனக்கான வெற்றியை நான் தர காத்திருக்கும் போது நீ எதையுமே நினைத்து கொண்டு அழவே வேண்டாம். எவ்வளவு பெரிய கடலில் தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும் தான் தெரியும். அந்த துன்பத்தின் பிடியிலிருந்து சிக்கி தவித்து இப்பொழுது உன்னை நான் மீட்டு கொண்டு வந்து உனக்கான வெற்றியை தர காத்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தாதே என் பிள்ளையே.
தைரியமாக இரு. உன் அப்பனானவன், உன் ஐயனானவன் நான் உன் வாழ்க்கையை வளப்படுத்த காத்திருக்கும் போது நீ மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். நடப்பதையெல்லாம் நினைத்து இனி நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. உன் சந்தோஷத்திற்கான வெற்றியை நான் தர காத்திருக்கும் போது எதற்கும் நீ அழ வேண்டிய அவசியமே இல்லை. கவலை கொண்டு கவலை கொண்டு இனி என்ன நடக்கப் போகிறது? எல்லாம் இனி உனக்கு நல் நல்ல பலனை தருவதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த வெற்றிக்காக என் பிள்ளைகள் காத்திருந்தார்களோ அந்த வெற்றியை நேரடியாக நானே களத்தில் இறங்கி தந்து உனக்கான முடிவை தர காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்ற எண்ணம் எல்லாம் வேண்டாம். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கு துன்பத்தை எடுத்துவிட்டு நீ கேட்ட பேரின்பத்தோடு நீ கேட்ட முடிவை உனக்கு சாதகமாக மாற்றி நான் உன் வாழ்க்கையை வளமாக்க வந்திருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.